ஆ அதான் என்னன்னா, இப்போ அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் ஒவ்வொரு ஒப்பந்தத்திலையும் வந்து ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணுவாங்க. பிபிசி இருந்த காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி போன ஒப்பந்தத்தில் வந்து பே மேட்ரிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்மேளனம் வந்து முன் வச்சு அதை புரியாத அதிகாரிகளுக்கெல்லாம் புரிய வச்சு தொழிலாளிக்கு ஒரு கணிசமான பலனை வாங்கி கொடுத்ததுக்கு சிஐடிக்கு வந்து சம்மேளனத்துக்கு நன்றி சொல்றாங்க. பல பேர் சொல்றாங்க, எதிர்கட்சி ஆள் கூட சொல்றாங்க. இப்போ இந்த ஒப்பந்தம் இன்னும் நடக்கல. இந்த ஒப்பந்தம் நடக்கிறதுக்காக தொடர்ச்சியான போராட்டத்தை இப்போ சமீபத்தில் கூட இருபத்தி நாலு மணி நேரம் உண்ணாவிரதம்லாம் நடத்தி. இந்த ஒப்பந்தத்துல நீங்க எதை ஹைலைட் பண்ண போறீங்க? முதன்மை கோரிக்கை, முன்னுரிமை கோரிக்கை என்று எதை வைக்க போறீங்க?
அதாவது ஒண்ணு வந்து இந்த ஒப்பந்தத்தை இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரை அரசாங்கம் ஏற்கனவே மூணாண்டு ஒப்பந்தத்தை நாலாண்டு ஆச்சு.
ஆமா.
இப்ப அஞ்சு வருஷம் முடிய போகுது.
ம்
அஞ்சு அப்படின்னா என்னன்னா வந்து அஞ்சு வருஷத்துக்கு தான் ஒப்பந்தம்னு சொல்றாங்களா என்னன்னு வந்து தெரியல.
ம்
அதனால ஒப்பந்த பேச்சுவார்த்தையை துவக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்ப நம்ம இந்த ஒப்பந்தத்துல நம்முடைய பிரதானமான இலக்கு பென்ஷன் தாங்க.
ம் கொஞ்சம்
பென்ஷன் இப்போ ஓ தொண்ணூறாயிரம் பேருக்கு பென்ஷன் இல்லாம இருக்கிறாங்க.
ஆ
தொண்ணூறாயிரம் பேருக்கு பென்ஷன் இல்லாம இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து போக்குவரத்து செயலாளரை பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பத்தொன்பது மாத காலமாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் கொடுக்கல, எப்போ கொடுக்க போறீங்க அப்படிங்கும்போது செயலாளர் என்ன சொல்றாருன்னா, நாங்க முதல்ல இறந்து போனவங்களுக்கு கொடுத்தோம், இப்ப ஒண்ணு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணி ஓய்வு பெற்றவர்கள் அவங்களுக்கு பென்ஷனும் கிடையாது, அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னா தப்புன்னு பேசிட்டு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆ ம் ஆ ஆ சரிங்க.
இப்போ ஒண்ணு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணிபுரிந்த தொழிலாளி இப்போ ஓய்வு பெற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ
ஏற்கனவே நம்ம போட்ட கேஸ்ல இந்த தொழிலாளி வேலைக்கு சேர்ந்து இறந்து போனா அவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுக்கணும்னு கோர்ட் தீர்ப்பு சொல்லி தீர்ப்பு அமல்படுத்தாம இருக்கு. அது கோர்ட்ல அந்த பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
அதனால இப்போ பென்ஷன் தான். நம்ம இந்த புதிய தொழிலாளிகளுக்கு என்ன சொல்றோம்னா, நீ இப்போ வந்து ஏதோ வேலை பார்க்குறோம், இப்போ ஓய்வு பெற்ற தொழிலாளி நம்ம திருப்பி திருப்பி சொல்றது தாங்க, ஓய்வு பெற்ற தொழிலாளி இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுல இருந்து இன்னைக்கு இருக்க தொழிலாளி கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன?
ஆ ஆ ஆமாம். பாடம் என்ன?
நீ சர்வீஸ்ல இருக்கும் போதே உன் பிரச்சனையை தீக்காட்டி ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒன்னா செய்ய முடியாது.
ஆ எனக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது நான் சம்பாதிக்கலன்னு சொன்னா
அதல்ல, நீ சர்வீஸ்ல இருக்கும் போதுதான் உன்கிட்ட பவர் இருக்குது. என்ன power?
Striking power.
Striking power. இந்த ஸ்ட்ரைக்கிங் பவரை பயன்படுத்தி உன்னுடைய கோ கோரிக்கைகளை நீ நிறைவேற்றாவிட்டால், இப்போ நேரத்துல வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த பென்ஷன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரச்சனை வரும் வரும்னு சொன்னோம்.
ஆ ஆ ஆ
தொழிலாளிகள் அது என்னங்க வரப்போகுது பாத்துக்கலாம், வரப்போகுது பாத்துக்கலாம்னு சொன்னா தொழிலாளிகள் அப்ப ரிட்டையர் ஆயிட்டாங்க. இப்ப பிரச்சனை வந்துருச்சு, அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க.
அது சரி. ஆ
ஆனால் அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
நீ இப்போ வந்து சர்வீஸ்ல இருக்க, உன்னுடைய பென்ஷனுக்கு இப்ப அரசு ஊழியர்கள் எல்லா பக்கமும் இந்த போராட்டம் நடக்குது.
சரி.
ஒரு ஆறு மாநிலங்கள்ல பழைய பென்ஷன் திட்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ
அதனால இந்த தடவை வந்து பென்ஷன் தான் நம்ம குறிக்கோள். நமக்கு என்னன்னா அரசாங்கம் இழுத்தடிச்சு காமோ சாமான ஒப்பந்தத்தை முடிக்க ஒரு ஏற்பாடு பண்ணதோங்கிற சந்தேகம் இருக்குது.
ம் சரி சரி.
அதனால தொழிலாளிகளுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, பென்ஷன் தான் நம்முடைய இந்த இலக்கு.
இலக்கு.
பென்ஷன் வந்து பென்ஷனுக்கான ஒரு கடுமையான போராட்டத்தை நம்ம வந்து இந்த அரசாங்கத்தோட நடத்த வேண்டி இருக்குது.
ம். ம்.
அதனால பென்ஷனை வந்து நீங்க வந்து முடிக்கணும் அப்படிங்கிறத இலக்காக வச்சுதான் அந்த ஒப்பந்தத்தை கொண்டு போறதுன்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ அதுலயே இன்னொன்னுங்க, இப்போ நீங்க சொல்றீங்க ச- அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தினுடைய முதன்மை இலக்கு பென்ஷன் சொல்றீங்க. இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்ல ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்குது. மற்ற சங்கங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, மற்ற சங்கங்களை பற்றி நம்ம வந்து குறை சொல்ற பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க.
நம்ம இப்ப என்னன்னா எல்லா சங்கமுமே, எல்லா சங்கத்திலையும் மெம்பர் இருக்காங்களா, எல்லா சங்கத்திலையும் தொழிலாளி இருக்காங்கல்ல, தொழிற்சங்கம் தொழிலாளிகளுக்கு நல்லது செய்யறது தாங்க.
ஆ. ஆ. ஆமா.
அதனால உன்னுடைய தொழிலாளி, உங்க சங்கத்துல இருக்கக்கூடிய தொழிலாளி ஓய்வு பெறும் பொழுது பென்ஷனோட போகணும், அந்த கோரிக்கையை நாங்க வைக்கிறோம், எல்லாரும் ஆதரவு தாங்க அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம சங்கங்களுக்கு.
ஆ. ஆ. சரி.
நம்ம சங்கங்களை குறை சொல்ற பிரச்சனையே கிடையாது.
சரி.
சவுந்தரராஜன் வந்து போன ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து போடல. ஒரு கையெழுத்து போடாத ஒரு தொழிற்சங்க தலைவர் வந்து எப்படி இந்த ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு மந்திரி வந்து சட்டசபையில பேசுறாரு.
ம்.
அமைச்சர் சொன்னது சரியில்லை. அமைச்சர் வந்து எல்பிஎஃப் தலைவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஏழு ஒப்பந்தத்துல எல்பிஎஃப் கையெழுத்து போடல.
எல்டிஎஃப்.